இந்த சான்ஸை மறந்து கூட மிஸ் பண்ணிடாதீங்க. Welcome to Ranjana's Plate Decor and Return Gifts. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கடைசி நேரத்தில் ரெண்டு மூணு கஸ்டமர் கால் பண்ணி எனக்கு ப்ராடக்ட் கேட்டாங்க. ஸோ அவங்க என்னால் டிஸ்பேச் பண்ணி கொடுக்க முடியல, ப்ராடக்ட் இல்லை கையில். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாருமே மேக்ஸிமம் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு சாமி கும்பிட்டுருவீங்க. ஸோ அன்னைக்கு சாமி கும்பிட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க அடுத்த வாரம் சாமி கும்பிடுவீங்க. ஸோ இன்னும் ஒன் வீக் டைம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு இப்போ ப்ராடக்ட் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய இடத்துல நிறைய ப்ராடக்ட்ஸ் அவுட் ஆஃப் ஸ்டாக்ல தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பீகாக் ட்ரே பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் கடைசி டைமில் கேட்டிருந்தாங்க, இந்த பிளேட் இருந்தால் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ என்கிட்ட அவங்க கேட்ட டைமில் இல்லை, இப்போ நம்ம கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் வீக் சாமி கும்பிட்றீங்க, உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் இந்த பிளேட்டை புக் பண்ணிக்கோங்க. மினிமம் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது நம்மக்கிட்ட இந்த கலர் ஜாருங்க. நிறைய தடவை நானும் ரீஸ்டாக் பண்ணிட்டேன், எல்லாமே போயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி இந்த மூணு கலர் வந்திருக்கு. இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னென்னா இந்த ஜார்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் கோட்டட் பாக்ஸு, இதுவுமே வந்து நல்ல மூவிங்கில் இருக்குது நம்மக்கிட்ட. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா பிலோ ஒன் ஃபிஃப்டி வருங்க. ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே ரிட்டன் கிஃப்ட் தேடுறவங்க இந்த மாதிரி ஜார்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது மேம் இந்த பாக்ஸ் அப்படின்னு சொல்லி. நம்ம கிட்ட வாங்கின எல்லா கஸ்டமர்ஸுமே நம்ம கிட்ட சொன்னது வந்து உங்களோட ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இடையில வேற ஒரு வெண்டர் கிட்ட இருந்து வந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணவே முடியாத அந்த அளவுக்கு மோசமாக வந்தது. ஸோ எனக்கே பிடிக்கல, அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன். ஸோ அந்த அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேங்க. ஸோ நீங்கள் நம்பி நம்ம கிட்ட புக் பண்ணி வாங்கலாம். இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட் ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. தேடிக்கிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கும் நம்ம பேஜை ஷேர் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸுக்கு நம்மளோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.